ஒரு தெருக்கூத்து கலைஞனோட வலி தான் இந்த ஜமா. கல்யாணம் குந்தி திரௌபதினு பெண் வேஷம் போடுற கலைஞன். அதனாலேயே அவன் பெண் வேஷம் போட்டு போட்டு அவனுக்குள்ள நட பேச்சு எல்லாத்துலேயுமே பெண்மை தன்மை வந்துடுது.
ஊர் வம்பு நமக்கு எதுக்கு? அப்படிப்பட்டவன் கிடையாது இந்த கல்யாணம்.
இதனால கல்யாணத்தோடமா எவ்வளோதான் கல்யாணத்துக்கு பொண்ணு தேடினாலும் பொண்ணு மாதிரி நடந்துக்கிறதுனால எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான்.
ஒருத்திக்குமே என்ன லவ் பண்ண கொடுத்து வைக்கல.
அந்த ஊரில் பெரிய மனுஷனாகவும் ஜமாவோட வாத்தியராகவும் கம்பீரமான அர்ஜுன வேஷம் போட்டு கைத்தட்டல் வாங்குறவன் தான் தாண்டவம். தாண்டவத்துக்கு எப்போதுமே நான் தான் அர்ஜுன் வேஷம் கட்ட தகுதியானவன், நான் சொல்கிறது தான் ஜமால நடக்கணும்னு கர்வமும் தலைக்கணமும் எப்போதுமே உண்டு.
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
தன்னோட அம்மாவோட கல்யாண புடுங்கல் தாங்காம தாண்டவத்தை பற்றியும் தெரியாம தாண்டவத்துக்கிட்ட அர்ஜுன் வேஷம் கேட்குறான் கல்யாண். கல்யாணத்தை கண்ணா பின்னான்னு திட்டிடுறான் வன்மத்தில் தாண்டவம். என்ன பண்ணுறதுனே தெரியாம கல்யாணம் அதே இடத்துல கதிரியால கொஞ்ச தூரம் போன தாண்டவம் இவனை விட்டா எடிபுடி வேலை பார்க்கவும் பெண் வேஷம் போடவும் ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னு நான் பார்த்துக்கிறேன்டா எல்லாத்தையும், உன்ன மாதிரி யாராவது லேடி வேஷம் போடுறதுக்கு இந்த ஊர்லயே இருக்காங்களான்னு பொய் சமாதானப்படுத்துறான். இது எல்லாத்தையுமே கல்யாணம் உண்மைன்னு நம்புறான். ஊரே கல்யாணத்தை பொண்ணு பொண்ணுன்னு கிண்டல் பண்ணாலும் அவனையும் ஒரு பொண்ணு லவ் பண்ணுது. அவ பேரு ஜகா. தாண்டவத்தோட பொண்ணு ஜகா கல்யாணத்தை லவ் பண்றதுக்கும் ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. ஒரு காலத்துல கல்யாணத்தோட அப்பா இளவரசவும் தாண்டவமும் இதே ஜமால க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஜகாவை படிக்க வைக்க தாண்டவத்துக்கு காசு இல்லாம போக கல்யாணம் தான் வேலைக்கு போய் காசும் கொடுத்து ஜகாவை படிக்க வச்சான். அப்ப ஆரம்பிச்ச காதல் தான் இது. ஜகாவும் கல்யாணத்தை தான் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிக்கிறதுனால ஊரெல்லாம் பொண்ணு தேடியும் எவனும் தரமாட்டேன்னு சொல்லிட்டதுனாலையும் தாண்டவத்துக்கிட்ட பொண்ணு கேட்க கல்யாணமும் அவங்க அம்மாவும் போய் நிக்கிறாங்க. அப்படியே ரோட்ல நிக்க வச்சு தாண்டவம் தகுதி இல்லாத நாய்ங்களா என் வீட்லயே வந்து பொண்ணு கேட்குறீங்களான்னு அசிங்கப்படுத்தி அமைச்சிடுறான். கல்யாணத்துக்கு கூத்தே வாழ்க்கையாயிருச்சு. இப்போ தாண்டவத்தோட பொண்ணு கட்டினா கண்டிப்பா நம்மளால கூத்தாட முடியாதுன்றதுனால ஜகாவையே வேணான்னு சொல்லிடுறான். அவளும் இவன் கூட சண்டை போட்டுட்டு ஊரை விட்டே போயிடுறான். தனக்குன்னு ஒரு ஜமா இருந்தாதான் இந்த நிலையெல்லாம் மாறும், தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு அம்மா கிட்ட போய் சொல்லி நிலத்தை வித்து இப்போ ஜமால வாசிக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் புது ஜமா ஆரம்பிக்க அட்வான்ஸ் கொடுக்குறான். அவனுங்களும் இவனுக்கு கீழெல்லாம் போய் நம்ம வாசிக்கணுமான்னு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுறானுங்க. அந்த அதிர்ச்சியிலேயே கல்யாணத்தோட அம்மா இறந்துடுறாங்க. கல்யாணம் அப்பா காலத்துல இருந்து இருக்க பூனைங்கிற ஒருத்தர் தான் இவனுக்கு இப்போ சப்போர்ட்டா இருக்காரு. அவர் மூலமா தான் தன்னோட அப்பாவை எப்படியெல்லாம் ஏமாத்தி ஜமாவை தாண்டவம் வாங்கினான்னு தெரிஞ்சுக்கிறான். இதுக்கப்புறம் அவனோட அப்பா ஆரம்பிச்ச ஜமாவை மீட்டானா அவனுக்கு அர்ஜுனன் வேஷம் கிடைச்சிச்சா, அவனோட லவ் என்னாச்சு அப்படிங்கிறத சுமாரா சொல்லியிருக்கிற படம் தான் ஜமா.